மக்களை அன்பு வணக்கம் இன்றைக்கி நம்மளோட சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு சார் இருக்கார் சார் வணக்கம் சார் வணக்கம் லியோ திரைப்படத்தை மிஞ்சுமா வசூலை மிஞ்சுமா முதல் நாள் வசூல் என்ன ரெண்டாவது நாள் வசூல் என்ன நாம் பேசாட்டியும் கமெண்ட் பேக்ஸில் அடிச்சுக்கிறாங்க சோஷியல் மீடியாவில் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரையும் கூலி தான் டாக்கில் இருக்குது ஸோ இதை பண்ண லோக்கே இதை பண்ணினார் லோக்கே இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு நிறைய விமர்சனங்கள் ஒரு இடத்துல பார்க்கும்போது நாமளும் படங்களை பார்க்குற விதம் ரொம்பவே ரொம்ப நுண்ணிப்பாக பார்த்து குற்றம் கண்டுபிடிக்கிற இடத்துக்கு மாறிட்டோமோங்கிற ஒரு விஷயம் வருது இல்லைல்ல அந்தளவுக்கு வீக்கான கதையை அமைச்சிருக்காங்க அதனால தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ரெண்டு ஆங்கிள்லேயும் பார்க்க வேண்டியிருக்கு எனிவேஸ் வசூல் ரீதியாக சக்க போடு போட்டுட்டு இருக்குது கூலி யாரோட நாலாவது நாள் அப்படிங்கும்போது எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு என்ன கேட்டகரியில் போயிட்டுருக்கு சார் கூலி டிவைடடான ரிப்போர்ட் வந்தால் கூட கூலியோட வசூல் வந்து எங்கேயுமே குறையில தேட்டர்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஷோவுமே ஃபுல்லாகிட்டு தான் இருக்குது முதல் நாள் வசூல் அது வந்து சன் டிவி வேர்ல்டு வைடு வசூல் வந்து நூற்றி ஐம்பது கோடி ஐம்பத்தி ஒரு கோடினு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நேர்த்தி நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு வசூலாயிருக்கு காரணம் காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்து இங்கே நம்ம ஊர்லெலாம் ஹாலிடே இண்டிபெண்டன்ஸ் டேவாக இருக்கிறதுனால அதெல்லாம் வேர்ல்டு வைட் பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாளும் வசூல் வந்து எந்த விதத்துலையுமே குறையில மூணாவது நாள் சனிக்கிழமை வசூல் வந்து கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபா அப்ராக்சிமேட்லி வந்து கலெக்ட் ஆகிருக்கு ஸோ இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இது வரைக்குமே பார்த்திங்கன்னா தேட்டர் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது ஸோ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மறுபடியும் நூறு கோடி ரூபாயை வந்து டச் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ மொத்தத்தில் இந்த நாலு நாள் நாலு நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாயை நெருங்குற கலெக்ஷன் கலெக்ஷன் வந்து கூலி பண்ணும் அப்படிங்கிறாங்க இப்போ இந்த படத்தை பற்றி நிறைய டிவைடடான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது அதாவது வந்து படம் சரியில்லை லோகேஷ் சரியாக எடுக்கலை ரஜினியை சரியாக பயன்படுத்தலை அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியா இருக்காங்க எது எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா பப்ளிக் வந்து கூட்டம் கூட்டமாக போய் தேட்டரில் படம் பார்க்குறாங்க அந்த வசூலுங்கிறது எந்த இடத்துலையுமே குறையில கூட்டங்கிறது எந்த இடத்துலையுமே குறையில ஒவ்வொரு ஷோவும் ஃபுல்லாகிட்டு தான் இருக்குது நாளைக்கு திங்கக்கிழமை வந்து ஷோ வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து கூட்டம் குறைஞ்சிருக்கா இல்லை அதே நிலையில் இருக்கா இல்லை ட்ராப் ஆயிருக்கா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும் ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் கூலி வசூல் அப்படின்னும் போது இன்னைக்கு வரைக்கும் கிரிப்பிங்காக தான் போயிட்டு இருக்கு சார் இப்போ இந்த படமே அந்த வசூல் ரீதியாக அந்த ஒப்பீடு இருக்கு இல்லை நாமளும் கூட நேற்று பேசியிருந்தோம் அப்படிங்கும்போது ஃபாரின்லலாம் ஃபாரின்லாம் இப்போ ஆஸ்திரேலியா நியூசிலாந்துலலாம் ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கு அதாவது ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் இல்லையா அந்த மாதிரி தான் இருக்கு வெளிநாடுகளில் ஓவர்சீஸ்ல அந்த அளவுக்கு வசூல் இருக்குங்கிறாங்களே இருக்கா சார் சார் ரஜினிக்கு வந்து பெரிய கிரேஸ் இருக்கு உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா ரஜினி படத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்கு ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரீ புக்கிங் கலெக்ஷனே ஆச்சு இப்போ படம் ரிலீஸ் ஆகி டிவைடட் ஒப்பீனியன் வந்த வந்ததுக்கு அப்புறம் கூட அங்கே நம்ம எப்படி தமிழ்நாட்டில் வந்து கலெக்ஷன் கிரிப்பாக இருக்கோ அதே மாதிரி ஃபாரின்லேயும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து எங்கேயுமே வந்து குறையில எல்லாம் பயங்கர கலெக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்குது இந்த இடத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூகே அப்புறம் நியூசிலாண்டு ஆஸ்திரேலியா யுஎஸு இந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தமிழ் சினிமா கலெக்ட் பண்ணாத ரெக்கார்டு அதை வந்து இருக்க கூலி அப்படின்னு தான் சொல்கிறாங்க உண்மையாக அதுதான் அந்தளவுக்கு வந்து கூலியை வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து கொண்டாடி பார்க்குறாங்க எனக்கு தெரிஞ்சு சன் டிவி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க எட்டு புள்ளி மில்லியன் டாலர்ஸ் வந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு டே வேர்ல்டு ஒய்ட்கு அதாவது வந்து வெளிநாடுகளில் உள்ள கலெக்ஷன் அப்படின்னு சன் டிவி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ மொத்தத்தில் இது வந்து ஒரு நான் எப்படி சொல்கிறது கலெக்ஷன் வைஸ் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போகுது கூலி இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லியோ அந்த படம் பார்த்து அதுவும் லோகேஷ் தான் பண்ணியிருந்தாரு அது செகண்ட் ஆஃப் சரியாக எடுக்கல அப்படி இப்படின்னு நிறையா வந்து பேச்சுக்கள் இருந்தால் கூட லியோவும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் குறையாமல் கிரிப்பாக ஓடிச்சு அதே மாதிரி தான் கூலியும் போயிட்டுருக்கு இப்போ லோகேஷை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா வந்து ஓவர் ரேட்டட் டைரெக்டர் லோகேஷ் அப்படின்னு வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க காரணம் என்னென்னா கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு மார்க் போடலாம் லோகேஷ் அப்படின்னா இரநூறு முந்நூறு மார்க் போட்டு வச்சுருந்தாங்க குறிப்பாக இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் எடுக்கிற டேரக்டர் தான் சூப்பர்டா அப்படின்னு வந்து விக்ரம்லாம் பார்த்துட்டு கொண்டாடினாங்க லோகேஷை ஸோ விக்ரம் அதுக்கு முன்னாடி கைதி அது வந்து கதைக்களத்தோட சொல்லியிருந்தார் விக்ரம் வந்து வேற மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு அதாவது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பெருசாக கொண்டாடினாங்க ஸோ அதுக்கப்புறம் லோகேஷ் லோகேஷ் கிட்ட ஆடியன்ஸ் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிட்டாங்க அந்த எதிர்பார்ப்பு வச்சது தப்போ அதாவது வந்து ஓவரா வந்து அவருக்கு ரேட்டிங் கொடுத்துட்டோமோ ஓவரா வந்து அவர் வந்து மார்க் போட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம நினைச்ச எக்ஸ்பெக்டேஷன்ல லோகேஷ் லியோ அப்படின்னு வந்து இந்த கூலி படம் பேச வச்சிருக்கு லியோ விமர்சனமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில விமர்சனங்கள்லாம் வந்தால் கூட பெருசாக அது வந்து பூதாகரமாக பேச்சு பொருளாக மாறாமல் அப்படியே கடந்து போயிடுச்சு ஆனால் கூலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனுமே வந்து இப்போ டீ கோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சீன்லையுமே வந்து லாஜிக் மிஸ்டேக் இருக்குது ஒவ்வொரு சீன்லேயும் சீனுமே பிரச்சனை இருக்குது எல்லா சீனுமே ரொம்ப குழந்தத்தனமாக மெச்சூரிட்டி இல்லாத சீன்களாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய விமர்சனங்கள் அதாவது இந்த சத்யராஜை வந்து ஷோபின் கொள்கிறாரு சத்யராஜை ஏன் ஷோபின் கொள்காரு அப்படி ஒரு அழுத்தமான காரணம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க உண்மைதான் அப்படி இருக்கும்போது இந்த ஷோபின் வந்து சுதிகாசனை வந்து ட்ரெயினில் எனக்கு துணையாக அனுப்புங்கன்னு கேட்குறாரு எதுக்கு ஷோபின் தான் பொழைச்சிட்டாரு அதுக்கப்புறம் எதுக்கு சுதிகாசனை போய் துணைக்கு அனுப்பணும் அப்படின்றது சுதிகாசனை துணைப்பை அனு அனுப்புறதுக்கு பதில் அங்கே மேன்ஷனில் வந்து ஏகப்பட்ட பேர் ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் இருக்காங்களே அவங்கள யாராவது வந்து துணைக்கு அனுப்பிச்சிருக்கலாமே இல்லை உபேந்திராவை வந்து கூப்பிட்டு துணைக்கு அனுப்பிச்சிருக்கலாமே இந்த மாதிரி நிறைய கேள்வியெல்லாம் வருது ஸோ இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறாங்க அதாவது வந்து ரஜினியே சொல்கிற மாதிரி எல்லாம் போட்டுருக்காங்க என்ன போட்டிருக்காங்கன்னா உபேந்திராவை போய் துணைக்கு அனுப்பிச்சா அப்புறம் எனக்கு யாரா துணைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் மீன்ஸில் வந்து வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரஜினி அவருடைய நடிப்பு எந்த குறையுமே யாருமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லலை அவர் அவருடைய பர்ஃபார்மன்ஸு அதை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க ரஜினி ரசிகர்கள் அவங்களோட உணர்வு ஒன்று இருக்குல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரஜினிக்கான பஞ்ச் டைலாக்கோ இல்லை ரஜினிக்கான மாஸ் ஒரு சீன்ஸோ எதுவுமே இல்லாமல் போச்சு அவர் சும்மா நடந்து வந்தாலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஜஸ்ட் லைக் தட் ஒரு காமெடி பண்ணால் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பேசுவார் பாஷாவில் நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அந்த மாதிரியோ இல்லை வந்து எனக்கு என் பேர் மாணிக்கம் You no. எனக்கு இன்னொரு பேர் இருக்குது போது வெடிக்கும் பாருங்கள் பாஷாவில் அந்த மாதிரி ஒரு ரஜினியோடைய ட்ரீட் மூமெண்ட்ஸ் வந்து ரஜினியோட ஃபேன் பாய் வந்து மூமெண்ட்ஸ் வந்து இல்லை இந்த படத்தில் அதை வந்து ஏன் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ரஜினியோடைய ரசிகர்களுடைய குமுறலாக இருக்குது மொத்தத்தில் லோகேஷ் இந்த கதையில் நிறைய கோட்டைகள் விட்டுட்டாரா அப்படின்னா உண்மையாலுமே லோகேஷ் வந்து இந்த கதையில் நிறைய கோட்டை விட்டுட்டாரு என்ன காரணம்னு தெரில நேற்றுக்கு நம்ம பேசின மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் ஃபேன் இண்டியா படமாக எடுக்கணும் அது இது இந்த பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க இதுக்கு மேலே வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு காம் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணா கூட கதை அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா அதில் வந்து ஏன் இவ்வளோ அழுத்தம் இல்லாமல் இவ்வளோ வீக்கான ஒரு கதையை லோகேஷ் தேர்ந்தெடுத்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது வந்து பெருசாக வந்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க லோகேஷ் நிச்சயமா சார் நீங்கள் சொன்னீங்க அதோட மிஸ்டேக் சொன்னீங்க இல்லை சார் அந்த இடத்துல சுதிகாசன் ட்ரெயின் ஓட்டிகிட்டு இருப்பாங்க சுதிகாசன் எப்படி ட்ரெயின் ஓட்ட கற்றுக்கிட்டாங்க அதெல்லாம் ஓகே சத்யராஜ் எப்படா சயின்டிஸ்ட் ஆனார் நிறைய விஷயங்கள் இப்படி சீன் பை சீனாக எடுத்து ட்ரோல் பண்ணுறாங்க இதுதான் நான் கேட்ட கேள்வி என்னன்னா ஓவர் அட்ட டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை பட்டியலிடும்போது அவர்களை ஓவரா ஜட்மெண்ட்டுக்குள்ளே ஆடியன்ஸ் வைக்கிறாங்க அப்போ அந்த ஆடியன்ஸ் நினைக்கிறத விட அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு படம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படி கொடுக்க முடியாத பட்சத்தில் எந்த ஒரு பெஸ்ட் படம் கொடுத்தாலுமே அது உள்ளாகுது ஒரு அவங்க சைடில் பெஸ்ட்டுன்னு நினைக்கலாம் ஆனால் இந்த படத்தில் அந்த பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கும் எலிமெண்ட்ஸ் இல்லாமல் நிறைய லூப் இருக்கும் இருக்கும்போது அதுதான் பயங்கர ட்ரோலுக்குள்ளாகுது இப்போ இன்கேஸ் அதை எடுத்துகிட்டு சாதாரணமாக ஒரு ஹைப் கொடுக்காம விட்டுருந்தா கூட இருக்கலாம் ஒரு ஒன்றரை மணி நேரம் இன்டர்வியூ கொடுக்கும்போது அப்போ இவ்வளோ டீட்டெயில்டிங் உள்ள படத்தில் இருக்கும்போது இவங்க டீடெயில்டாக நோண்ட ஆரம்பிக்கிறாங்க டீட்டெயில் தான் நோண்ட ஆரம்பிக்கும் போது ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிய வரும்போது தான் ஓவர் அட்ட டேரக்டர் அப்படின்னு லோகேஷ் கனராஜா சொல்கிறாங்களா இது சமீப நாட்களா நாட் ஒன்லி லோகேஷ் ரெங்கராஜ் ஒரு ஒரு டேரக்டரும் அந்த பட்டியலில் சேர வேண்டியிருக்கோ இருக்கோ அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு சார் நீங்கள் இப்போ இந்த கேட்ட கேள்விக்கு அதாவது வந்து லோகேஷ் அவர் வந்து நல்ல திறமையான டேரக்டர் அதை வந்து மாநகரம் படத்தில் ப்ரூவ் பண்ணியிருந்தார் அதாவது ஒரு சின்ன நடிகர்களை வச்சே பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு படத்தை வந்து கொடுத்துருந்தாரு மாநகரம் மிக மாநகரம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு லோகேஷ் ஒரு பேரை கொடுத்துச்சு அடுத்து நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள் கைதி படம் வந்து அது வந்து ஒரு அழுத்தமான கதையம்சம் உள்ள ஒரு படம் அதில் வந்து கார்த்திகே வந்து கரெக்டாக வந்து அது அந்த கதாபாத்திரத்தில் ஷூட் பண்ணி பிரமாதமாக அந்த படத்தை எடுத்திருந்தார் அதுக்கப்புறம் லோகேஷ் வந்து கமர்ஷியல் டேரக்டராக மாற வேண்டிய கட்டாயம் லோகேஷ்க்கு வருது கமர்ஷியல் டேரக்டரா மாறும்போது முதல் தடவை அவர் மாஸ்டர் வந்து விஜய் அப்புறம் விஜய் சேதுபதி எல்லாரையும் காம்பினேஷன் கொண்டு வந்து அந்த படத்தை காட்டினார் கொரோனா காலத்திலேயே ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வெற்றிப்படமாச்சு அதாவது ஒரு சீட் விட்டுட்டு ஒரு சீட் உட்காரலாம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு அதுக்கப்புறம் விக்ரம் கொடுக்குறார் அங்க வந்து மிகப்பெரிய ஹைப் அதாவது வந்து வேற மாதிரியான அப்படின்னு வந்து லோகேஷ் வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க கொண்டாட ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது லோகேஷ் வந்து இன்னும் வந்து அலர்ட் ஆகணும் உஷாராகி அடுத்த படம்லாம் இன்னும் பிரமாதமாக கொடுக்கணும் அப்படிங்கற எண்ணத்தோட எடுக்கணுமே தவிர அது வந்து நம்ம கமர்ஷியல் நடிகர்களை வச்சு எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்களோட அந்த நடிகர்களுக்காண்டி வைக்க வேண்டிய காட்சிகளை மட்டும் வச்சு எடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சருக்கள் வரதான் செய்யும் அப்படிதான் பாத்தீங்கன்னா லியோலே பாத்தீங்கன்னா செகண்ட் ஆஃபில் விமர்சனங்கள் வந்துச்சு லோகேஷ் மேலே இருந்துச்சு பட் இருந்தாலும் அது கடந்து போயிட்டாங்க இப்போ வந்து கூலிப்படுத்தினுடைய கதையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சியும் பார்த்தீங்கன்னா வீக்கா இருக்கு அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க ஸோ இவ்வளவு வீக்கான ஒரு கதையை வந்து எப்படி வந்து லோகேஷ் தேர்ந்து தேர்வு செய்தார் எதற்காண்டி இப்படி இந்த காட்சியை தேர்வு செய்தார் ரஜினி படம் அப்படிங்கிறதுனால ரஜினியுடைய ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும் ரஜினிக்கு ரஜினியோட படம் அது கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து அவருடைய கதையை காம்ப்ரமைஸ் பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய லாஜிக் மிஸ்டேக்கு விக்ரம் கொடுத்த லோகேஷா இப்போ வந்து கூலி கொடுத்துருக்காரு கொடுத்துருக்கார் அப்படின்ற மாதிரி அதாவது தி பெஸ்ட் டேரக்டர் லொக்கேஷன் சொல்லி கொண்டாடினவங்க தி ஒஸ்ட் டேரக்டர் லொகேஷன் கொண்டாடுற அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக மாறி இருக்கு ஸோ இது இது வந்து இது வந்து வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கணும் இப்போ நம்ம சங்கர் மணிரத்னம் அவர் சங்கர் இந்தியன் டூ கொடுத்தப்போ மணிரத்னம் வந்து தகலை கொடுத்தப்போலாம் விமர்சனமாச்சு பெரிய லெவலில் ட்ரால் பண்ணாங்க அங்கே கூட ஒரு ஒரு நியாயம் இருந்துச்சு என்னென்னா அவங்களாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவுக்கு வந்தவங்க அவங்க அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க படம் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் ட்ரெண்ட் ப்ரெசென்ட்டில் இருக்கிற ஆடியன்ஸ்க்கு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்களால கொடுக்க முடியல அவங்களால அப்டேட் ஆக முடியல அப்படின்னு நம்ம சொல்ல சொல்லிடலாம் ஒரு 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 கூட சொல்லலாம் ஆனால் லோகேஷ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்தவர் யங்ஸ்டர் அதாவது இந்த படம் எப்படி லோகேஷ் கொடுத்தார் அப்படின்னு தெரியாத அளவுக்கு கொடுத்துருக்காருன்ன போது ஸோ இதில் அவர் அப்டேட் ஆகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை ஏன் இப்படி படம் கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது ஸோ இந்த இடத்துல ஒரு படம் தவறாக கொடுத்துட்டார் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து நம்ம பெருசாக விமர்சனம் பண்ணி அந்த டேரக்டரை வந்து மோசமான டேரக்டர் நம்ம சொல்லிட முடியாது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பீஸ்ட் படம் அவங்களுக்கு கொடுத்தவர் தான் நெல்சன் அதே நெல்சன் தான் வந்து ஜெயிலர் கொடுத்தாரு ஜெயிலர் வந்து கொண்டாடினாங்க எல்லாருமே ஸோ அந்த மாதிரி வந்து லோகேஷ் வந்து இந்த படம் மிஸ் பண்ணிட்டார் இந்த படத்தை வந்து ரஜினி காண்டி எடுக்கணும்னு நினச்சி மிஸ் பண்ணாரா என்னன்னு தெரில ஆனால் மிஸ் பண்ணிட்டார் ரஜினிக்காக எடுக்கணும்னு நினச்சி மிஸ் பண்ணியிருந்தால் லாஜிக் மட்டும் தான் மிஸ்டேக் ஆகும் பட் இது கதையே மிஸ்டேக்காக இருக்குது அது வந்து நாட் ஓன்லி லோகேஷ் இந்த கதையை தேர்வு செஞ்ச தயாரிப்பு நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது நடிகர் ரஜினிகாந்தாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அது கதை ஒரு வீக்கான கதை தான் அதில் மாற்றுக்கிறது கிடையாது எனிவேஸ் ரஜினி சார் நடிச்சிருக்காரு ஒரு எல்லாருமே ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்கு அதனால் வசூல்லேயே ஒரு சக்கப்பொடு போடுது பண்ணுறது நம்ம இந்த சப்ஜெக்ட் விட்டலாம் சார் அமீர் கான் கேமியோ நிச்சயமாக படம் பார்த்தா எல்லாருமே ஒத்துப்பாங்க அமீர் கான் கேமியோ தேவையில்லாத கேமியோவாக இருந்துச்சு அது என்னன்னு கனெக்ட் ஆகலை கதைக்கு போகிறது இதை தான் இப்போ பாலிவுட்டில் ரசிகர்கள் பலரும் அமீர் கான் ரசிகர்கள் பலரும் லோகேஷை வருத்த எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஸோ பார்த்தீங்களா அண்ட் அதே மாதிரி அமீர் கான் இந்த படத்துக்கு சம்பளமே வாங்கலை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு இது காரணம் என்ன அப்படின்னா அமீர் கான் கேமியோ பெருசாக ஒர்க் அவுட் ஆகாமல் போனது காரணம் என்னென்னா விக்ரமோடைய டெம்ப்ளேட் அதாவது விக்ரமோடைய சாயல்லே இந்த படத்தை வந்து லோகேஷ் நிறைய காட்சிகள் கொடுத்துருக்காரு உதாரணமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன் அங்கே வந்து ஏஜ் டீனானு ஒரு பொண்ணை காமிச்சார் பயங்கரமாக அதிர்புதிரியாக ஒரு காட்சியில் ஃபைட் பண்ணோன்னே எல்லாம் தேட்டரே வந்து விசில் அடித்து கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணாங்க யாரோ அந்த அந்த ஏஜென்ட் டீனான்னு வந்து எல்லாேருமே தேட ஆரம்பிச்சாங்க அந்த அளவுக்கு கொண்டாட ஆரம்பிச்சாங்க அந்த கதாபாத்திரத்தை ஸோ அதே சாயலுடைய ஒரு கதாபாத்திரத்தை இங்கே கல்யாணின்னு ஒரு கேரக்டர் அதாவது நாகார்ஜுனுடைய பையனுடைய லவ்வர்னு கொண்டு வந்து சோபினோடய ஒய்ஃபுன்னு கொண்டு வந்து காட்டினாங்க கிட்டத்தட்ட பாருங்களேன் அதே மாதிரியா சாயல் உள்ள ஒரு கதாபாத்திரம் அது வந்து ஒரு பெண் கதாபாத்திரம் தான் இதுவும் வந்து ஒரு பெண் கதா கதாபாத்திரம் தான் அப்படி இருக்கும்போது ஆடியன்ஸ் வந்து என்ன என்ன நினைக்கிறாங்க அவனுடைய பாயிண்ட் ஆ இது வந்து பார்த்த கதாபாத்திரம் தானே அதே மாதிரி எடுத்திருக்காங்களே அப்படின்னு தோணிருக்கு ஓகேவா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்ரம் ஃபைனல் ஃபைனலில் கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சூர்யா வராரு சூர்யா வந்து ஒரு மாதம் பண்ணிட்டு போகிறார் என்ன மாதிரி செமையாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோலெக்ஸ் கதாபாத்திரம் அதிரிபுதிரி அது தேட்ரு என்ஜாய் பண்ணுறாங்க அந்த கதாபாத்திரம் லோ ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தை கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் விக்ரம் வந்து ஒரு லோ ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தையே டெவலப் பண்ணி இன்னொரு தனிப்படமே பண்ணணும் அப் அந்தளவுக்கு வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எப்போ வந்து சூர்யாவும் லொகேஷன் சேருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் வந்து ஆடியன்ஸை கிரியேட் ஆச்சு ஸோ அதே பேட்டர்னில் இங்கே ஒரு கேமியோ பண்ணணும் படம் கிட்டத்தட்ட பாருங்களேன் முடிஞ்சிருச்சு கூலி பாலைவனத்தில் கொண்டு போய் அங்கே வந்து உட்காந்து டேபிள் போட்டு சேர் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி காட்சி அமைப்பு பண்ணி அங்கே வந்து அமீர் கான் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறாரு நாயோடு இறங்குறாரு இறங்கி பார்த்தீங்கன்னா டப் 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 டப்னு சொல்கிறாரு அப்புறம் நானே உங்களை ரசித்தேன் அப்படின்னு ரஜினிகிட்ட சொல்கிறாரு அவர் ஏதோ வந்து பைப்பை வந்து பிடி ரஜினி பத்த வைக்கிறதுக்கு வந்து கொடு கொடுக்குறாரு அது வந்து ரஜினி வந்து பிடி எடுத்து அவர் கொடுக்குறாரு சீக்கிரம் ரஜினி பீடி எடுத்து அந்த பைப்பில் பற்ற வைக்கிறாரு அப்புறம் பார்த்திங்கன்னா ரஜினி அமீர் கான் அப்புறம் வந்து உபேந்திரா எல்லாருமே ஒரே காட்சியில் வந்து பீடி குடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ரோலக்ஸ் இப்போ கதாபாத்திரத்தை எப்படி கொண்டாடினாங்களோ அதே மாதிரி அமீர் கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சி வச்ச கதாபாத்திரம் தான் அங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டாங்க அங்கே வந்து கொண்டாடிட்டாங்க அதே மாதிரி படத்தை வந்து நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது தான் செய்யும் ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் குறைய தான் செய்யும் அதனால தான் அமீர் கொண்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் வருது சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அமீர் கான் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா அமீர் கானுக்கு இருபது கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்ததா வந்து பேசப்பட்டு முன்னாடி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பேசப்பட்டது ஆனா இப்போ வந்து இதுக்கா இருபது கோடி கொடுத்தாங்க இந்த ஒரு காட்சிக்கா இருபது கோடி கொடுத்தாங்க அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப அமீர் கானே வந்து ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு என்னன்னா நான் வந்து ரஜினிகாண்டி தான் இந்த படத்துல நடிச்சேன் நான் ஒரு ரஜினியோட ஃபேன் பாயா ரஜினியோட நடிக்கிறத பெருமையா தான் அந்த படத்துல நடிச்சேன் அதனால் வந்து நான் சம்பளமே வாங்கிக்கல அப்படிங்கறது வந்து அமீர் கான் வந்து சொல்லியிருக்காரு ஒரு வேலை வந்து இதுக்காக இருபது கோடி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பெரிய பேச்சு பொருளாக மாறினதுனால பாலிவுட்டில் இதோட மோசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது வந்து அமீர்கான்லாம் கூப்பிட்டு போய் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் கூலி ரிலீஸ் ஆகிருக்குல்ல இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வந்து பெரிய லெவலில் பேசுகிறாங்க அமீர் கான்லாம் இனிமேல் வந்து கேமியோவே நடிக்கக்கூடாது எது கேமியோ நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதனால் வந்து அமீர் கான் வந்து நான் சம்பளமே வாங்கலேன்னு சொன்னாரா இல்லை உண்மையாலுமே சம்பளம் வாங்கலையா அப்படிங்கிறது தெரியல பட் ச ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு அந்த சம்பளம் வாங்கலேன்னு இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் ஃபைனலாக சொல்லிக்க விரும்புகிறேன் அது என்ன அப்படின்னு அப்படின்னா இப்போ லோகேஷே நம்ம இப்போ பற்றி பேசுகிறதுனால லோகேஷே உதாரணமாக எடுத்துப்போம் மாநகரம் ஒரு வெரைட்டியான சப்ஜெக்டாக கொடுத்தாரு கைதி ஒரு வெரைட்டியான சப்ஜெக்டாக கொடுத்தாரு அதாவது வந்து மாஸ்டர் ஒரு வெரைட்டியான சப்ஜெக்டாக கொடுத்தாரு விக்ரம் ஒரு வெரைட்டியான சப்ஜெக்டாக கொடுத்தாரு நடுவில் லியோ அது சர்க்கிள் தான் அது என்ன இருந்தாலும் சர்க்கிள் தான் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ வந்து கூலி மாதிரி பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காரு அடுத்தடுத்த படங்கள் வந்து வெரைட்டி நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னா தான் வேறு வேறு மாதிரியான கதைக்களத்துக்குள்ளே போய் வேறு மாதிரியான படம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தான் சஸ்டெயின் பண்ண முடியும் தக்க வச்சுக்க முடியும் லோகேஷ் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது ஸோ இப்போ கடைசியில் என்ன ஆகி தெரியுமா லோகேஷ் வந்து இந்த படத்தில் வந்து விக்ரம் போது கொண்டாடினாங்க இல்லையா அந்த நேரத்தில் லோகேஷ் ஒரு பேட்டியில் சொன்னார் என்ன சொன்னார்னா நான் பத்து படத்தோட ரிட்டையர் ஆயிடுவேன் அப்படின்னு இப்போ என்ன சொல்கிறாங்க என்னன்னா இதனால தான் நீங்கள் பத்து படத்தோட ரிட்டையர் ஆயிடுவீங்களா சரக்கு இல்லையா அப்படிங்கிற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இது இதெல்லாம் வந்து லோகேஷ் கரெக்ட் பண்ணிக்கணும் நல்ல இயக்குனர் தான் கரெக்ட் பண்ணி அடுத்த படத்தில் சக்ஸஸ் பண்ணி காட்டணும் எதிர்பார்ப்பு இருக்கு பார்க்கலாம் சார் நிறைய லாஜிக் மிஸ்டேக்களோட கதை எழுதின விஷயம் அது என்ன காரணம்னு தெரியல எனிவேஸ் லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கும்போது மோஸ்ட் வாண்டட் டேரக்டர் ஐம்பது கோடி சம்பளம் அறுபது கோடி சம்பளம் உங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் தர்றாங்க அப்படிங்கும் போது ரசிகர்கள் உங்கள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு வைக்கிறாங்க ஸோ அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்யாட்டியும் ஒரு நல்ல படமாக கொடுத்தீங்கன்னா விமர்சனத்துக்குள்ளாகாது என்ன காரணம்னா அவரு ஒரு நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது நிறைய எதிர்பார்க்குறாங்க பட் ஆடியன்ஸுமே ரொம்ப எதிர்பார்க்குறோமோங்க ஒரு கேள்வியும் வருது டிவைடான ஒப்பீனியன் நிறைய கலவையான விமர்சனங்கள் வச்சாலும் படம் வந்து வசூல் ரீதியாக பட்டையை கிளப்பிட்டு இருக்கு இனி எனிவேஸ் எல்லோரும் இவ்வளோ ஹைப்பு கிரியேட் பண்ணவும் இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் வருது அடுத்த படத்துக்கு ஹைப்பே இல்லாமல் சாலிடாக தட்டி தூக்கு வர நம்ம சார் நேராக வந்து இது இந்த விஷயமெல்லாம் வந்து பெரிய லெவலில் பேசுகிறாங்க என்னென்னா நாகார்ஜுனா ஆடியோ வெளியீட்டில் சொன்னார்ல அதாவது நூறு பாஷாக்கு சம்பவம் இந்த கூலின்னார்ல அதெல்லாம் பெருசெல்லாம் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிச்சயமாக இந்த அளவுக்குலாம் ஹைப் கொடுக்க வேண்டாம் ஓகே சார் அதான் சார் நிறைய விஷயங்கள் ட்ரோல் ஆகிட்டு இருக்குது பொறுத்து வந்து பார்ப்போம் நேரம் கொடுத்தது நன்றி சார் நன்றி